சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக ஆசிரியர் கூட்டமைப்பினர் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 3ஆம் நாளாக புதன்கிழமை தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பங்கேற்று ஆதரவு தெரிவித்தனர். 7வது ஊதிய குழு நிலுவைத் தொகைகளை உடனே வழங்க வேண்டும், முனைவர் பட்ட ஊக்கத் தொகைகளை வழங்க வேண்டும், அயர் பணியிட ஆசிரியர்களை உடனே உள்ளெடுப்பு செய்ய வேண்டும், பல்கலைக்கழக துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை அயர் பணியிட ஆசிரியர்கள் கொண்டு UGC மற்றும் தமிழக அரசின் விதிமுறைகளின்படி வாரத்திற்கு ஒருவரை திரும்ப அழைக்க வேண்டும், ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு அரசு துறைகளைப் போலவே அனைத்து பணப்பயன்களையும் ஓய்வு பெற்ற உடனேயே வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் பல்கலைக்கழக நிர்வாக அலுவலக கட்டிடத்தில் தரையில் அமர்ந்து திங்கட்கிழமை முதல் தேர்வு பணிகளை புறக்கணித்து தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உங்களுடைய போராட்டம் இருப்பது நியாயமானது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது, மறுத்துவிட முடியாது. மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதை ஆசிரியர்கள் தீர்த்து வைப்பார்கள். ஆசிரியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் யார் தீர்க்க வேண்டும்? ஆளுகின்ற அரசு, இந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் சரி செய்ய வேண்டும். அவருடைய உடனடியாக அவருடைய தேவைகளை, ஆசிரியர்களுடைய உணர்வுகளை, கோரிக்கைகளை உடனடியாக ஏற்று செயல்படுத்த வேண்டும். ஏறத்தாழ இன்றைக்கு 3 நாட்களாக இவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் இருந்து
SIR விவகாரத்தில் திமுக அரசு நாடகம் நடத்துவதாக சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அளித்த பேட்டியில், SIR வேண்டாம் என்றால் பூத் லெவல் அதிகாரிகளை நியமித்தது யார்? உங்களுக்குத்தான் வேண்டாம் என்று கூறுகிறீர்களே, அப்போது எதற்காக நியமிக்கிறீர்கள்? பூத் லெவல் அதிகாரிகளை நியமிப்பது தேர்தல் ஆணையமா? SIR விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதில் ஏதேனும் சந்தேகங்கள் எழுந்தால் என்று கூறி எதற்காக தமிழக அரசு உதவி எண்களை அறிவித்தது? SIR வேண்டாம் என்று கூறி எதிர்த்துவிட்டு எதற்காக திமுக இந்த நாடகம் போடுகிறது என கேள்வி எழுப்பியுள்ளார்.
பூத் லெவல் ஆபீசரை நியமிக்கிறது யாரு? அப்புறம் என்ன பிடிக்கல உனக்கு தான் வேணாங்கிறீ, எதுக்கு நியமிச்ச? ஏங்க நீங்க இதை நம்புறீல்ல? தேர் என்ன சின்ன குழந்தை மாதிரி நீங்களே இப்படி கேட்டா நான் என்ன பதில் சொல்றேன்? தேர்தலை அறிவிச்ச பிறகுதான் தேர்தல் ஆணையத்து கட்டுப்பாட்டுக்கு ஆட்சி அதிகாரம் நிர்வாகம் போகும். இப்ப யார்கிட்ட இருக்கு? இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் இந்த PLO, இந்த அதிகாரிகளை, இந்த சிறப்பு சீர்திருத்த அதிகாரிகளை நியமிச்சது யார்? நீங்களா தேர்தல் ஆணையமா? அப்புறம் நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க? அவர் சொல்றதையெல்லாம் நீங்க நம்பி செல்லுறீங்களா? நீங்க இது எதிர்க்கிறீல்ல? எதுக்கு ஆலோசனை பெற உதவி பெற இந்த அலைபேசி என்னன்னு எதுக்கு அறிவிக்கிறீங்க? அப்ப எதிர்க்கிறீங்களா ஏற்கிறீங்களா? எத்தனை நூற்றாண்டுக்கு இந்த நாடகத்தை போடுவீ தம்பி?
ஒன்று எதிர்த்தா எதுக்கு நான் அவசரமாக சட்டசபையை கூட்டி இதை எதிர்க்கிறோம், இது சீர்திருத்தம் இல்லை சீரழிவுன்னு சொல்லணும். இப்போ நீங்கள் இறந்தவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலேருந்து தூக்கணும். அதான் டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு தூக்க வேண்டியது என்ன? நேத்தான் கண்டுபிடிச்சியா? ஒருத்தர் 2 வாக்குரிமை வச்சிருக்கான், செத்தவன்லாம் ஓட்டு போட்டிருக்கான், நேத்தான் கண்டுபிடிச்சியா? உன் சேட்டைக்கு ஒரு அளவு இல்லை. அன்னைக்கு தம்பி வாக்காளர் ஆட்சியாளரை தீர்மானிச்சான், இன்னைக்கு ஆட்சியில் இருக்கவன் வாக்காளரை தீர்மானிக்கிறான், யார் எனக்கு ஓட்டு போடணும்னு. புரியுதா? கொஞ்சம் பொறுத்துரு தம்பி, 2 நாள் தானே. அந்த கச்சேரி தனி, இது தனி. இப்போ
கவர்னர் மாளிகை மீது பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட ரவுடி கருக்கா வினோத்துக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்து பூந்தமல்லி NIA சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவையில் இயற்கை வேளாண் மாநாடு வரும் 19ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைக்கிறார். தென்னிந்திய இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சார்பில் கோவையில் 3 நாட்கள் நடைபெறவுள்ள மாநாட்டை வரும் 19ஆம் தேதி பிரதமர் மோடி துவக்கி வைக்கிறார். டில்லியில் பிரதமர் தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் துவங்கி நடந்தது. பிரதமர் இல்லத்தில் நடக்கும் இக்கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்திற்கு பிறகு நிருபர்களிடம் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியதாவது: அப்பாவி மக்கள் உயிரிழக்க காரணமான கோழைத்தனமான தாக்குதலுக்கு மத்திய அமைச்சரவை கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த வன்முறை செயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மத்திய அமைச்சரவை ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறது. இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. பயங்கரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் அதனை மத்திய அரசு சகித்துக் கொள்ளாது என தெரிவித்தார்.
The Cabinet expressed its profound grief over the loss of lives in the terrorist incident involving a car explosion near the Red Fort in Delhi on the evening of 10th November 2025. The Cabinet observed 2 minutes silence in honor of the innocent lives lost. The Cabinet adopted the following resolution. The country has witnessed a heinous terror incident perpetrated by anti-national forces through a car explosion near the Red Fort on the evening of 10th November 2025. The explosion resulted in multiple fatalities and caused injuries to several others. The Cabinet pays its solemn respects to the victims of this senseless act of violence and conveys its heartfelt condolences to the bereaved families. The Cabinet prays for the speedy recovery of all those injured and appreciates the prompt efforts of the medical personnel and emergency responders who have been providing care and support to the victims. The Cabinet unequivocally condemns this dastardly and cowardly act that has led to the loss of innocent lives. The Cabinet reiterates India's unwavering commitment to a policy of zero tolerance towards terrorism in all its forms and manifestations. The Cabinet also recorded its appreciation for the statements of solidarity and support from many governments around the world. The Cabinet notes with appreciation the timely and coordinated response of the authorities, security agencies, and citizens who acted with courage and compassion.
Delhi Sengottai அருகே கார் குண்டுவெடிப்பு நடத்தியது பயங்கரவாதி டாக்டர் உமர் தான் என்பது டிஎன்ஏ சோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. உமரின் டிஎன்ஏ மாதிரி அவரது தாய் மற்றும் சகோதரரின் டிஎன்ஏவுடன் 100% பொருந்தியதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. இதனால் டில்லி கார் வெடிப்பை நிகழ்த்தியது உமர்தான் என்பதை போலீசார் உறுதி செய்துள்ளனர். மேலும் வெடிப்புக்கு பிறகு திங்கட்கிழமை இரவு உமரின் தாயார் மற்றும் அவரது 2 சகோதரர்களும் விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டனர். புதிதாக வெளிவந்துள்ள CCTV காட்சியில் செங்கோட்டை கார் குண்டுவெடிப்பில் ஈடுபட்ட டாக்டர் உமர் உன் நபி பழைய டெல்லியில் உள்ள ஃபைஸ் இ இலாஹி என்ற மசூதியிலிருந்து வெளிவரும் காட்சி காட்டப்பட்டுள்ளது. இது செங்கோட்டை கார் குண்டுவெடிப்புக்கு ஒரு மணி நேரம் முன்பு எடுக்கப்பட்ட காட்சி என்று சொல்லப்படுகிறது. இதை வைத்து இப்பொழுது NIA மேலும் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளது. மேற்கு வங்கத்தின் கூச் பிகார், பிர்பூம், கந்தி, தம்லுக் மற்றும் புருலியா உள்ளிட்ட 5 லோக்சபா தொகுதிகளில் கண்டறியப்பட்ட 13,25,000 போலி வாக்காளர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்தில் பெயர், திருட்டுத்தனமாக சேர்க்கப்பட்ட வாக்காளர் பட்டியல், அதற்கான பென் டிரைவ் ஆதாரம் என அனைத்தையும் தேர்தல் கமிஷனிடம் பாஜக சார்பில் ஒப்படைத்ததாகவும், டிஎம்சியின் திட்டமிட்ட வாக்கு திருட்டுத்தனம் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு ஜனநாயகத்திற்கு சவால் விடுவதாகவும் மேற்கு வங்கம் பாஜக தலைவர் சுவேந்து அதிகாரி குற்றம் சாட்டியுள்ளார்.
கல்வி கிடைத்தால் பயங்கரவாதம் குறையும் என சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கல்வி கற்றவர்கள் பயங்கரவாதிகளாக உருமாறியுள்ளனர். மருத்துவராகி அதிபயங்கரவாதிகளாக ஆகியுள்ளனர். சிலர் என்ன ஆனாலும் அவர்களின் நிறம் மாறுவதில்லை என செய்தியாளர்களிடம் பேசிய அஸ்ஸாம் முதல்வர் இமந்த பிஸ்வாஷா தெரிவித்தார்.
सिखाया जाता था कि अगर लोग एडुकेटेड होगा एक्सट्रीमिज्म नहीं रहेगा, लेकिन आपने देखा कि एडुकेटेड होने से और डेंजरस हो जाते हैं और डॉक्टर बनने से और ज्यादा डेंजरस हो जाता है। इसीलिए जो व्यक्ति का जो कलर है वो कलर कभी चेंज नहीं होता है। जो लोग वंदे मातरम नहीं गाते हैं वो लोग कभी भी भारतीय नहीं हो सकता है। अगर आप भारतीय नहीं हो सकता है कभी भी आप भारत मां को मां नहीं समझ सकते हैं। तो इसीलिए हमें निरंतर सतर्क रहना चाहिए। और ये जो बात हमें बताया गया था कि एडुकेशन होने से सब कुछ ठीक हो जाएगा, वो नहीं। एडुकेटेड होने से वो लोग और ज्यादा बम बनाएगा। अगर मन में खोट है तो एडुकेटेड होने से भी वो लोग खराब काम ही करेगा। एडुकेटेड होने का गारंटी ये नहीं है कि वो अच्छा काम ही करेगा। और एक जो डॉक्टर अरेस्ट हुआ है वो तो खुल्लम खुल्ला लव जिहाद में भी इन्वॉल्व होकर रहा था। जब वो कॉलेज में पढ़ता था वो खुद ही बोलते थे कि हम हिंदू लड़कियों को फंसा के मुसलमान लड़का का साथ शादी करवा देता था और धर्म का परिवर्तन करवा लेता था। तो ऐसा उनका बयान भी है। तो इसीलिए हमें सतर्क रहना है। हम बहुत ज्यादा अगर अपने आप को छोड़ देता हूं, नहीं नहीं कुछ नहीं होने वाला है, तभी जाके कुछ होता है। पहलगाम से भी हमको सीखना चाहिए, दिल्ली से भी हमें सीखना चाहिए।
டில்லி குண்டுவெடிப்பை தொடர்ந்து சர்ச்சைக்குரிய சமூக ஊடக பதிவுகளை பதிவிட்ட 15 பேர் இதுவரை அசாம் முழுவதும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக அசாம் முதல்வர் இமந்த பிஸ்வாசா சர்மா கூறியதாவது: டில்லி குண்டுவெடிப்பை தொடர்ந்து சர்ச்சைக்குரிய சமூக ஊடக பதிவுகளை பதிவிட்ட 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எக்ஸ் வலைதளத்தில் அவர்களின் ஐடிகளையும் பகிர்ந்த அசாம் முதல்வர் இதனை தெரிவித்துள்ளார்.